ஹலோ, கேட்குதா வாய்ஸ்? வணக்கம். என் பேர் ரேணுகா. நான் திருநெல்வேலி மாவட்டம். நான் வந்து சென்னைக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆகுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருடைய வந்து மிஸ் சவுத் இந்தியா டிரான்ஸ்குயினுடைய வந்து டைட்டில் வின்னர் நான். அந்த டைட்டில் வாங்கினதுக்கு அப்புறம் வந்து என் வாழ்க்கையில் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. என்னென்னா நிறைய ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்கேன், நிறைய ஆல்பம் சாங் பண்ணியிருக்கேன், நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கேன். அது அது வந்து எல்லாமே இந்த Born2Win மூலியமாக தான் வந்து அது வந்து சாத்தியமாச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மேடை கிடைச்ச எனக்கு வெற்றினால தான், என்னுடைய தைரிய தைரியம் தன்னம்பிக்கையினால தான் என்னால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோடைய மிஸ் கூவாகம் டைட்டில் வின்னரும் ஆக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இந்த டைட்டிலுக்கு அப்புறம் வந்து இந்த சீசன் சீசன் நைன் வந்து நடத்துனாங்க. ஸோ அந்த சீசனில் வந்து ப்ரீவியஸ் டைட்டில் வின்னரை கௌரவப்படுத்தும் விதமாக வந்து ஃபஸ்ட் டைம் அந்த ரேம்ப் வாக் பண்ண வச்சாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எந்த சீசனுமே அது இல்லை, இந்த சீசனில் மட்டும்தான் அது இருந்துச்சு. இன்னும் வந்து இளம் திருநங்கைகளுக்கு வந்து Born2Win வந்து ஒரு தாய் வீடு தான். ஸோ இனி திருநர் சமுதாயம் எல்லாத்துக்குமே வந்து வீட்டால் நிறைய பேர் விரட்ட விரட் விரட்டடிக்கப்படுறாங்க. நிறைய பேர் ஃபேமிலியை அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை. இன்னுமே வந்து திருநங்கைகள் வந்து எவ்வளவோ சாதிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் இந்த சமுதாயம் வந்து அதுக்கு ஒத்துழைப்பும் கொடுக்கறதில்ல. ஸோ அந்த அத்தனை பேருக்கும் இந்த திருநர் சமுதாயம் ஒட்டுமொத்த பேருக்கும் வந்து Born2Win வந்து ஒரு தாய் வீடாக தான் இருக்கும். அவங்களுக்கு தேவை என்னவோ அது எல்லாமே வந்து ஸ்வேதா மேம் வந்து ஒவ்வொன்றா பூர்த்தி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆமாம், ரேம்ப் வாக் பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் கொடுத்தது வந்து ரொம்ப ஹாப்பி. ஏன்னா இந்த சீசனுமே இது கொடுக்கல, இந்த சீசன் கொடுத்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி வரும் சீசன்கள்லேயும் வந்து இது வந்து தொடர்ந்து பண்ணலான்ட்டு ஒரு பிளானிங்கில் வந்து ஸ்வேதா மேம் இருக்காங்க. ஏன்னா வந்து எப்போவுமே வந்து டைட்டில் வின்னர் எந்த சீசனில் வாங்குறாங்களோ அவங்க தான் வந்து நெக்ஸ்ட் சீசன் டைட்டில் வின்னருக்கு க்ரௌன் வைக்கிறது வழக்கம். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் அது டைமிங் மிஸ் ஆகுறதுனாலையும் அவங்க அந்த ப்ரெஷரில் இருக்கனால கொஞ்சம் மறந்துடுறாங்க. அதனால வந்து இப்போ ஃபஸ்ட்டே வந்து எங்களை ரேம்ப் வாக் பண்ண வச்சு எங்களை வந்து மறுபடியும் கௌரவப்படுத்திட்டாங்க அந்த ஸ்டேஜில். அது எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ வந்து இனி வரும் திருநங்கைகளுக்கு வந்து இந்த மாதிரி கௌரவப்படுத்துறதுனால நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க திருநங்கைகள். அவங்களுக்கு வந்து இப்போது யூடியூப், வெளிநாடு, ஃபாரின்ஸ் அந்த மாதிரி கண்ட்ரியில் தான் வந்து திருநங்கைகளுக்கு வந்து இப்போ தான் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க லேடிஸோட பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. தமிழ்நாட்டில் வந்து இன்னும் அந்த மாதிரி புரிதல் யாருக்கும் இல்லை. ஸோ வந்து அந்த Born2Win office மூலியமாக அந்த ஒரு சந்தோஷமும் எங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஆசை இருக்கும் மாடலிங் ஃபீல்டில் வரணும், ரேம் அதில் வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணணும், வின் பண்ணணும்னு நிறைய ஆசை இருக்குது. ஸோ இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்டேஜ். எங்களுக்கு ஆரம்பத்தில் வந்து எங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன மாதிரி வாக் பண்ணணும், என்ன மாதிரி கொஷின் ஆன்சர் இருக்கும், இதெல்லாம் வந்து எங்களுக்கு புரிஞ்சுக்கிற ஸ்டேஜாக தான் இந்த மேடையை பார்க்குறோம். இது மூலியமாக வச்சு பேசிக்காக வச்சு நம்ம பின்னாடி வரும் காலங்களில் வந்து பெரிய பெரிய மேடையில் வந்து நிறைய திருநங்கைகளுக்கு ஏறதுக்காகவும் இந்த மேடையை நாங்கள் ஒரு வாய்ப்பாக பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஷூட்டு ஆல்பம்லாம் பண்ணாங்க. இன்னும் ஃப்யூச்சர் ஃபிலிம் பண்ணுறதுக்காகவும் ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்காங்க இது மூலியமாக. அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு நான் வந்து இந்த இடத்துல Born2Win Shweta மேம்க்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் இந்த மேடையில் உங்கள் எல்லாரையும் பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பேர் ரேணுகா. நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருடைய Miss South India Trans குவீனோட title winner. இந்த மேடை கொடுத்த நம்பிக்கையிலையும் தைரியத்தினால தான் என்னால் வந்து இந்த வருஷம் two thousand twenty five Miss Koovagam title வாங்க முடிஞ்சுது. நான் இந்த மேடையில் டைட்டில் வாங்கினதுக்கு அப்புறம் என்னுடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. நிறைய ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்கேன், நிறைய இன்டர்வியூ கொடுத்துருக்கேன், நிறைய ஆல்பம் சாங் பண்ணியிருக்கேன். ஸ்வேதா மேம் இயக்கத்தில் ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் கூட பண்ணியிருக்கேன். ஸோ இந்த என்றைக்குமே வந்து Born to Win வந்து எங்களுக்கு வந்து ஒரு தாய் வீடு தான். இன்னொரு இளைய திருநங்கைகளுக்கு வந்து Born to Win எப்பவுமே ஒரு தாய் வீடாக தான் இருக்கும். இது போக இந்த வருஷம் வந்து சீசன் நைன் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் சீசனாக டிரான்ஸ் கிங்கும் நடக்குது. ஸோ இந்த வருஷம் யார்
யார் அந்த ராஜா, யார் அந்த ராணின்னு உங்க கூட சேர்ந்து நானும் பார்க்க ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Thank you so much.
நான் வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு டென்த்து படிக்கும்போது என்னுடைய பெண் தன்மையை நான் உணர்ந்தேன். ஸோ வீட்டுக்கு நான் ஒரு பையங்கிறதுனால எனக்கு வெளியே சொல்லதுக்கு பயம். ஏன்னா சொன்னால் ஃபேமிலி ரிலேஷனில் என்னை ஏற்றுப்பாங்க, எப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு ஒரு பயம். அப்படியே மனசுக்குள்ளேயே போட்டு என்னுடைய ஆசைகளை வந்து அப்படியே காலம் கடந்துட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் என்னால் முடியல. ஏன்னா என் கூட இருக்கிற சக ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து சர்ஜரி பண்ணி ஒவ்வொரு ஒரு ஒருத்தங்க பாம்பே அந்த மாதிரி போயிட்டாங்க. ஆனால் நான் அப்படி போகக்கூடாது, நான் வந்து இதே ஊரில் இருந்து இதே பேரண்ட்ஸை வந்து அக்செப்ட் பண்ண வச்சுட்டு தான் நான் வந்து திருநங்கை ஆகணும்னு நினச்சேன். ஸோ எங்கள் வீட்டில் வந்து நான் சர்ஜரிக்கு அப்புறம் போனேன் எங்கள் அம்மா கிட்ட. ஒரு ஒன் வீக் என்கிட்ட பேசலை, ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, அழுதாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னை உடனே எங்கள் ரிலேஷன் எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க, அம்மாவும் ஏற்றுக்கிட்டாங்க. அது ரொம்ப ஹாப்பி. அவங்க மூலியமாக தான் வந்து இப்போ வந்து நான் நிறைய சாதிச்சுட்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு பேக் போனாக எங்கள் அம்மா இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு இந்த கடவுள் துணை இருப்பாருங்கிறது வந்து என் ஸ்டோரி மூலியமாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் ஒரு சின்ன கிராமம் தான், திருநெல்வேலி மாவட்டத்தில் சுத்தமல்லிங்கிற ஒரு சின்ன கிராமம் தான். சிட்டினா எப்படி இருக்கும், அங்கே எப்படி யார் யாரெல்லாம் பழகுவாங்க, நான் ட்ரூவாக பழகுவாங்களா எல்லாம் ஏமாற்றுவாங்களா, இதை பற்றி எதுவுமே தெரியாமல் தான் நான் சென்னை வந்தேன். ஸோ வந்தோடனே என்னுடைய கெரியர் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டம்தான் பட்டேன். ஆனால் போக போக வந்து அது நிறைய மேடைகளை வந்து என்னை ஏற்படுத்தி கொடுத்தது, ஏ நடக்க வச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் இந்த Born to Win மூலியமாக தான் எனக்கு இதெல்லாம் சாத்தியமாச்சு. இன்னும் எனக்கு நிறைய ஆசைகள் இருக்குது, நிறைய மேடைகள் ஏறணும்னு ஆசை இருக்குது, அதர் கண்ட்ரிலலாம் போய் ஏறணும்னு ஆசையாக இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து சொல்லியிருக்கேன் எல்லா பக்கமும். ஸோ அதுவும் இந்த Born to Win மூலியமாக எனக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். Thank ரொம்ப ச ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க எங்கள் ஃபேமிலியில். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஏறினோடனே நான் வின் பண்ணலை. ஏன்னா நான் இது வந்து அது தேர்ட் டைம் ஏறி தான் நான் வின் பண்ணேன். ஃபஸ்ட்டு ச ரெண்டு டைம் ஏறினேன், டாப் செவன் வந்தேன். ஆனால் கொஷின் ஆன்சரில் வந்து இது பண்ணிட்டேன். ஸோ அது வந்து நம்ம மறுபடியும் எப்படியாவது இந்த டைட்டில் நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு தான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நான் ஏறினேன். அதே மாதிரி எனக்கு ஜுவல்ஸாக இருக்கட்டும், காஸ்டியூமாக இருக்கட்டும், கொஷின் ஆன்சராக இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்டாக எனக்கு அமைஞ்சதுனால என்னால் அந்த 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 சீசனில் என்னால் டைம் டைட்டில் வின்னர் ஆக முடிஞ்சது. அதே மேடையிலேருந்து நான் எனக்கு ரொம்ப ஆசை, சின்ன பிள்ளைலேருந்து கூவாகம் டைட்டில் வின்னர் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
ஏன்னா என்னை ஃபஸ்ட்டு நான் கூவாகம் அந்த ட ஃபேஷன் ஷோ பார்த்து தான் வந்து எனக்கு ரொம்ப ஃபேஷன் ஷோ மேலேயே ஒரு மாடல் மேலேயே ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆச்சு. இப்போல்லாம் அழகாக இருப்பாங்களா யோசிச்சது வந்து எனக்கு கூவாகம் மேடை தான். ஸோ அந்த மேடையிலேயே எங்கள் எங்கள் எங்களுடைய திருநெல்வேலி மாவட்டத்தை வந்து தெரியப்படுத்தணும், அதுலேயும் நான் வந்து ஒரு போட்டியாளரை ஏறி வின் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதுவும் எனக்கு வந்து நடந்துச்சு. அதுக்கும் Born2Winக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க கொடுத்த ட்ரைனிங், அவங்க கொடுத்த சப்போர்ட்டிவ்னால தான் வந்து என்னால் வந்து கூவாகமும் வாங்க முடிஞ்சது, மிஸ் சவுத் இந்தியா டிரான்ஸ் குவீனும் வாங்க முடிஞ்சது. இதுக்கப்புறம் மிஸ் இன்டர்நேஷ்னல் வரைக்கும் போகலான்னு இருக்கேன்.